Hi friends, welcome to our channel Aathichoodi T N P S C Academy. நான் உங்க பரத். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, மாறல் கணக்குகள் டாபிக்ல எதிர்மாறல் கான்செப்ட் பேஸ் பண்ணி தான் சம்ஸ் பார்க்க போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
ஃப்ரெண்ட்ஸ், செவன்த்து ஃபஸ்ட் டேர்ம் புக்கில் Exercise four point டூவில் இருக்கிற சம்ஸ் தான் இப்போ வரிசையாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம நேர்மாறல் கான்செப்ட் பேஸ் பண்ணி எல்லா சம்ஸுமே பார்த்தாச்சு. நீங்கள் பார்க்கலாம், பிளேலிஸ்ட் பாருங்கள், மாறல் கணக்குகள் நேர்மாறல்னு பிளேலிஸ்ட் நேம் இருக்கும். அதில் பாருங்கள், நேர்மாறல் கான்செப்ட் பேஸ் பண்ணி ஒரு ஆறு வீடியோ போட்டிருப்போம். நீங்கள் பார்க்கலாம், ஃபர்ஸ்ட் அதை பார்த்துருங்க. அப்போ தான் உங்களால் நேர்மாறல்லாம் என்ன, எதிர்மாறல்லாம் என்ன, எப்படி வந்தால் எந்த மாதிரி நம்ம சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறது ஈஸியாக புரியும். ரைட்டுங்களா? ரைட். சரி, ஃபர்ஸ்ட் இப்போ எதிர்மாறல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சம்குள்ள போகலாம். எதிர்மாறல் அப்படிங்கிறத தமிழ்ல எதிர்மாறல் அல்லது எதிர் விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல indirect proportion or indirect variation அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, ரெண்டு விஷயத்தை கம்பேர் பண்றப்போ, ஒப்பிடுறப்போ, ஒன்று அதிகரிக்கும் போது அதனோடு தொடர்புடைய மற்றொன்று அதிகரிக்க வேண்டும், அல்லது ஒன்று குறையும் போது அதனோடு தொடர்புடைய மற்றொன்று குறைய வேண்டும். இப்படி நடந்தா அதுக்கு பேர் எதிர்மாறல் அல்லது எதிர்விகிதம். உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வச்சு சொல்றேன், நல்லா கவனிங்க. ஒரு காலேஜ் போற ஒரு ஸ்டூடெண்ட் வண்டியில போறாரு. என்ன வேகத்துல அப்படின்னா மணிக்கு ஐம்பது kilometre, fifty kilometre per hour, ரைட்டா? அப்படி போனாரு, அந்த வேகத்துல போனாரு அப்படின்னா அவர் ஒரு மணி நேரத்துல காலேஜ் போறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க, ரைட்டா? இன்னைக்கு அவருக்கு என்ன பண்றாரு, ஒரு அவசரம், அதனால மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்துல போறாரு, ஹண்ட்ரட் கிலோமீட்டர் பர் ஹவர். அப்பனா எவ்வளவு நேரத்துல போயிருப்பார் பாருங்க, ஹாஃப் அன் ஹவர்ல போயிருப்பார், ரைட்டா? ஸோ இது என்னது ஸ்பீடு, இது என்னது டைம் டேக்கன். அப்போ ஸ்பீடு இங்க என்ன ஆகுது பாருங்க, ஐம்பதுல இருந்து நூறு ஸ்பீடு அதிகரிக்குது. ஸ்பீடு அதிகரிக்கிறனால டைம் டேக்கன் என்ன ஆகுது பாருங்க, குறையுது. ஒரு மணி நேரத்துல இருந்து அரை மணி நேரமா குறையுது. அப்போ ஒன்று அதிகரிக்கும் போது அதனோடு தொடர்புடைய மற்றொன்று என்ன ஆகுது, குறையுது. இப்படி நடந்தா அதுக்கு பேரு எதிர்மாறல், ரைட்டா? அப்படி இல்லைன்னா இதே எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம் பாருங்க, மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல போனா ஒரு மணி நேரம் ஆகுதா? சரி, நீ கொஞ்சம் மெதுவா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல போறாரு. அப்ப எவ்வளவு நேரம் ஆயிருக்கும், ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கும். இங்க ஸ்பீடு என்ன ஆகுது பாருங்க, குறையுது. ஐம்பதுல இருந்து இருபத்தஞ்சு குறையுது. டைம் டேக்கன் என்ன ஆகுது, ஒரு மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரமா அதிகரிக்குது. ஒன்று குறையும் போது மற்றொன்று அதிகரிக்கின்றது, ரைட்டா? இப்படி இருந்தாலும் எதிர்மாறல் தான். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒன்று அதிகரிக்கும் போது அதனோடு தொடர்புடைய மற்றொன்று குறைய வேண்டும், அல்லது ஒன்று குறையும் போது அதனோடு தொடர்புடைய மற்றொன்று அதிகரிக்க வேண்டும். இப்படி நடந்தா அதுக்கு பேரு எதிர்மாறல் அல்லது எதிர்விகிதம். இந்த கான்செப்ட் பேஸ் பண்ணி தான் நம்ம சம் வரிசையா பார்க்க போறோம், ரைட்டுங்களா? இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கோடிட்ட இடங்களை நிரப்புகன்னு கொடுத்து ரெண்டு சம் கொடுத்துருக்கான். அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கோடிட்ட இடத்துல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஒரு பெட்ரோல் தொட்டியை பதினாறு குழாய்கள் பதினெட்டு நிமிடங்களில் நிரப்புகின்றன. Full stop. ஒன்பது குழாய்கள் அதே தொட்டியை டேஷ் நிமிடங்களில் நிரப்பும். ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு பெட்ரோல் டேங்க் இருக்கு. அந்த பெட்ரோல் டேங்கை பதினாறு பைப் சேர்ந்து பதினெட்டு நிமிஷத்துல நிரப்புது அப்படின்னா அதே டேங்கை ஒன்பது பைப்பு எவ்வளோ நேரத்தில் ஃபில் பண்ணும்? ரைட். ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க, பதினாறு பைப் சேர்ந்து பதினெட்டு நிமிஷத்துல ஃபில் பண்ணுது. அந்த வேலையை ஒன்பது பைப் மட்டும் எவ்வளோ நேரத்தில் ஃபில் பண்ணும்? ரைட்டுங்களா? இப்போ புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குழாய்களின் எண்ணிக்கை, அங்கே பார்த்தீங்கன்னா நேரம், டைம் டேக்கன் அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. அப்பெல்லாம் எழுதி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம நேர்மாறல் நடத்துகிறப்ப இதை தான் சொன்னோம். ரைட்டுங்களா? ஸோ ஆனால் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறப்ப மட்டும் குழாய்களின் எண்ணிக்கைனா அதுக்கு நேராக குழாய்களின் எண்ணிக்கை, டைம் டேக்கன்னா அதுக்கு நேராக டைம் டேக்கன், அதை மாற்றி எழுதிட்டீங்கன்னா தப்பாயிடும். அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக எழுதிக்கோங்க. ரைட். சரி, இப்போ அடுத்து என்ன சார் பண்ணுறது? நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது எந்த பக்கம் ரெண்டுமே ஃபில் ஆயிருக்குன்னு பாருங்க. இந்த பக்கம் பாருங்க, ரெண்டுமே ஃபில் ஆயிருக்கா? ஆனா இங்க ஃபில் ஆகல. நம்ம இதை தான் கண்டுபிடிக்க போறோம். ஒன்பது பைப் சேர்ந்தா எவ்வளவு நேரத்தில் ஃபில் ஃபில் பண்ண போகுதுன்னு தான் கண்டுபிடிக்க போறோம். ஸோ இதுதான் ரெண்டுமே ஃபில் ஆயிருக்கு. அப்போ இந்த பக்கத்தை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வெறும் நம்பரா மட்டும் பாருங்க. பதினாறு ஒன்பது என்ன ஆகுது? குறையுது. பதினாறு பைப்ல இருந்து ஒன்பது பைப்பா குறையுது. இப்ப கம்பேர் பண்ணுங்க. பதினாறும் ஓப்பன்ல இருந்தா பதினெட்டு நிமிஷத்துல அந்த டேங்க் ஃபுல் ஆயிரும். இப்போ வெறும் ஒன்பது பைப் மட்டும் ஓப்பன் வச்சா எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னா கண்டிப்பா இதை விட டைம் அதிகமாகும். ரைட்டா? உங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணாலும் கொஸ்டினை மாத்தி புரிஞ்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இது பைப்புன்னு இருக்கா, அதுக்கு பதிலாக நான் இப்படி புரிஞ்சுக்கிறேன். பதினாறு பேர் சேர்ந்து ஒரு வேலையை பதினெட்டு நாள்ல செய்யறாங்க. அந்த வேலைக்கு நான் வெறும் ஒன்பது பேர் மட்டும் வேலைக்கு வச்சேன்னா எத்தனை நாள் ஆகும்? கண்டிப்பா பதினாறு பேர் பதினெட்டு நாள் செய்யறாங்கன்னா ஒன்பது பேர் அதை விட அதிகமான டைம் தான் எடுத்திருப்பாங்க. அப்ப கண்டிப்பா டைம் என்ன ஆகும்? அதிகரிக்கும். ஒன்று குறையும் போது மற்றொன்று அதிகரிக்கின்றது. அப்படி நடந்தா அதுக்கு பேர் என்னன்னு சொல்லியிருக்கோம்? எதிர்மாறல் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எதிர்மாறல் என்ன சார் பண்றது? ஜஸ்ட் எதிரெதிராக இருக்கிற நம்பரை, ஓகேங்களா? எதிர்மாறல்னா எதிரில் இருக்கிற நம்பரை பெருக்கிருங்க, அவ்வளவுதான். பாருங்க, பதினாறு இன்ட்டு பதினெட்டு ஈக்குவல் டு ஒன்பது இன்ட்டு எக்ஸ். ஒன்பது ஒரு தடவை, பதினெட்டு ரெண்டு தடவை. தேர்ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் டு பதினாறு இன்ட்டு ரெண்டு முப்பத்தி ரெண்டு. இது எதில் இருக்கு? நிமிடங்கள் இருக்கு. அப்போ இதுவும் நிமிடங்கள்ல எழுதிக்கலாம். அப்போ முப்பத்தி ரெண்டு நிமிஷம் ஆகும். ஓகேங்களா? அந்த டேங்கை வெறும் ஒன்பது பைப் மட்டும் வச்சு நம்ம ஃபில் பண்றதா இருந்தா டைம் டேக்கன் எவ்வளவு நேரம் ஆகும்? முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள். ரொம்ப எளிமையான ஒரு கொஸ்டின். ரைட், வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நாற்பது வேலையாட்கள் ஒரு செயல் திட்ட வேலையை எட்டு நாட்களில் முடிப்பார்கள் எனில் கமா அதே வேலையை நான்கு நாட்களில் முடிக்க தேவையான வேலையாட்களின் எண்ணிக்கை டேஸ். நல்லா கவனிச்சுக்கோங்க. நாற்பது வேலையாட்கள், நாற்பது பேர் ஒரு செயல் திட்ட வேலை, ஒரு ப்ராஜெக்டை எட்டு நாள்ல கம்ப்ளீட் பண்றாங்க. ரைட்டா? இப்போ அதே ஒர்க்கை வெறும் நாலு நாள்ல முடிக்க எத்தனை வேலையாட்கள் வேணும்? இதுதான் கொஸ்டின். நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ இதை தூக்கிங்க, ஃபர்ஸ்ட் நாற்பது எட்டுன்னு கொடுத்துட்டு அடுத்து நாலுன்னு கொடுத்தனால டைரக்டா நாளை கூட நீங்க போட்டுறக்கூடாது, கவனிக்கணும். நாற்பது ஆட்கள் எட்டு நாள்ல ஒரு வேலையை செய்யறாங்க. அந்த வேலையை வெறும் நாலு நாள்ல செய்யறதுக்கு எத்தனை பேர் வேணும்? இங்கதான் ஆட்களின் எண்ணிக்கை. அப்ப இந்த இடத்துல தான் எக்ஸ்ன்னு போட்டுக்கணும், இது மாத்திரக்கூடாது. ரைட்டா? அப்ப இந்த கொஸ்டின் கவனிங்க.
இந்த சைடு தானே ரெண்டுமே ஃபில் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க, நம்பரா பாருங்க, எட்டு நாலு. அப்போ எடுத்துக்கோ அந்த நாட்களோட எண்ணிக்கை என்ன ஆகுதுன்னா குறையுது, எட்டுலேருந்து நாலா குறையுது. அப்ப இப்ப கம்பேர் பண்ணுங்க, ரைட்டா? எட்டு நாள்ல அந்த வேலை முடியறதுக்கு நாற்பது பேர் இருந்தாங்க. நாற்பது பேர் செஞ்சா எட்டு நாள்ல முடியுது. அந்த வேலையை வெறும் நாலே நாள்ல செய்யணும்னா கண்டிப்பா இதை விட ஆட்களோட எண்ணிக்கை என்ன ஆகணும்? அதிகரிக்கணும். ஆட்கள் அதிகரிக்க அதிகரிக்க தான் நாட்கள் குறையும். ஒரு விஷயத்தை நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, ஆட்கள் நாட்கள்னாலே அது கண்டிப்பா எதிர்மாறலா தான் இருக்கும், ரைட்டா? ஏன்னா ஆட்கள் அதிகரிச்சா நாட்கள் குறையும், ஆட்கள் குறைஞ்சாங்கன்னா நாட்கள் அதிகரிச்சுக்கிட்டே போகும், ரைட்? சரி, இப்போ பாருங்க, ஒன்று அதிகரிச்சிருக்கு, ஒன்று குறைஞ்சிருக்கு, எதிர்மாறல், எதிரெதிராக இருக்கிற நம்பரை இப்போ நம்ம பெருக்க போகிறோம். அப்போனா நாற்பது இன்ட்டு எட்டு ஈக்குவல் டு எக்ஸ் இன்ட்டு நாலு. பாருங்க, நாலு ஒரு தடவை, இங்கே பத்து தடவை. தர்ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் டு பத்து இன்ட்டு எட்டு எண்பது. அப்போ அந்த வேலையை வெறும் நாலு நாளில் முடிக்க எத்தனை பேர் வேணும்? எண்பது பேர் வேணும், ரைட்டுங்களா? ரொம்ப ஈஸியான ஒரு கொஷின் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.